நம்ம வாழ்க்கையில எதையெல்லாம் சீக்ரெட்டா வச்சுக்கணும்னு 5 முக்கியமான விஷயங்களை சொல்லட்டுமா? நம்ம கஷ்டத்தை மத்தவங்க கிட்ட சொல்லி அழுகிறதுனால ஒரு ரிலீஃப் கிடைக்கலாம். ஆனா அதனால எந்த தீர்வும் கிடைக்காது. மேல அவங்க நம்மள இவன் எப்பவும் அழுதுட்டே இருப்பான் அப்படின்னு ஒரு வீக்னஸ் முத்திர குத்திருவாங்க. நம்ம பிரச்சனைய நாமளே சால்வ் பண்ண கத்துக்கணும். நான் இத பண்ண போறேன், அதை சாதிக்க போறேன் அப்படின்னு ஊர் பூரா தம்பட்டம் அடிக்க கூடாது. அப்படி சொன்னா நம்ம மூளை, ஓ நம்ம ஏற்கனவே சாதிச்சிட்டோம் போலன்னு நினைச்சு ரிலாக்ஸ் ஆயிடுமா. அதனால அந்த கோலை அடையறதுக்கான வெறி குறைஞ்சிடும். செயல்ல காட்டுங்க, சொல்லுல வேணாம். மத்தவங்களுக்கு செய்யற உதவிய பெருமையா சொல்லிக்கிட்டே இருந்தா அது உண்மையான மனிதாபிமானமா இருக்காது. வெறும் பாராட்டுக்காக செய்யற மாதிரி ஆயிடும். வலது கைய செய்யறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்வாங்கல்ல, அதுதான். நம்மளோட வருமானம், சேமிப்பு இதையெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாம இருக்கிறது நல்லது. இதனால தேவையில்லாத கடன் பிரச்சனைகள், பொறாமை இது எல்லாம் வராம தடுக்கலாம். பழைய சோக கதைகளை திரும்ப திரும்ப மத்தவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த காயம் ஆறவே வராது. அது மட்டும் இல்லாம நம்மள பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சா அத வச்சு அவங்க நம்மள அட்வான்டேஜ் எடுத்துக்கவும் வாய்ப்பு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, அர்த்தமில்லாம வளவளன்னு பேசி நம்ம எனர்ஜிய வேஸ்ட் பண்ணாம எதை சொல்லணுமோ அதை மட்டும் அளவா பேசுங்க.